நவ கிரகங்களை வணங்கக்கூடிய வகையில் அமைந்த ஜெயின் கோயிலை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? chennai கிழக்கு கடற்கரை சாலையில் நெம்மேலி என்ற இடத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. ஜெயின் சமூகத்தினரை மட்டுமின்றி இந்துக்களையும் தினமும் அக்கோயிலுக்கு பார்வையாளராக இழுத்து வருகிறது. சோழிங்கநல்லூரிலிருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் 30 நிமிட பயணத்தில் இந்த கோவிலை நாம் அடைய முடியும். இந்த கோவில் ஸ்ரீமுனி சுரத் சுவாமி ஜெயின் நவகிரகா கோவில் என்று அழைக்கப்படுகிறது. வெண்மை நிற மார்பிள் கற்களால் மிக நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் கட்டப்பட்ட கோயில்தான் இது. கோவிலின் மையப்பகுதியில் ஜெயின மதத்தின் 20வது தீர்த்தங்கரர் முனி சுரத்நாதர் சுவாமி யோகாசனத்தில் அமர்ந்திருக்கும் பளிங்கு சிலை நம்மளை வரவேற்கிறது. இங்கு அமைந்திருக்கக்கூடிய ஒரு வெள்ளி சரவிளக்கு கோயிலின் பிரம்மாண்டத்தையும் அழகையும் பிரதிபலிக்கிறது. இந்த கோவிலின் குவிமாட மண்டபத்தில் தீர்த்தங்கரர் முனீஸ்வரநாதர் அமைந்திருக்கக்கூடிய கருவறையை அடுத்து வட்ட வடிவில் 9 கிரகங்களுக்கும் தனித்தனி சிறிய சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. ஜெயின் பாரம்பரியத்தில் நவ கிரகங்களோடு இணைந்த வழிபாட்டுக்காக சூரியன், சந்திரன், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஆகியவை அமைந்திருக்கின்றன. இந்த கிரகங்கள் அனைத்துமே ஜெயின் பாணியிலான சிலைகளாக அமைக்கப்பட்டிருக்கின்றன.